சிரிப்பு
ஏமாற்றத்தை தரத்தக்கதாக இருக்கிறதா?
இரக்கத்தை காட்டுவதாகவும் இல்லை, ஏதோ அச்சத்தை தருகிறது.
அச்சம், இதை நான் நம்பவில்லை. காரணம், பயம் கொண்டவராக உம்மை நான் நினைக்கவில்லை.
எதனால் அப்படி சொல்கிறீர்கள்?
தள்ளாடிய தேகம், தள்ளாடாத நோக்கம், பொய்யான நடிப்பு, அதில் அடங்கியிருப்பது மெய்யான பிடிப்பு.
நடிப்பா? என்ன கோருகிறீர்? நான் கொண்டது வேஷமா?
என்னிடம் வர வேஷம் வேண்டுவதில்லை. இருந்தும் ஈடுபட்ட செயலின் தன்மை அப்படி அப்படி பொய்யுடம்பை போற்றி வர தூண்டியுள்ளது.
கருணா!
தேவேந்திரன், விண்ணுலக அதிபதி. தேவேந்திரா, தேவேந்திரா, இது என்ன சோதனை? இல்லை என்று சொல்லையே அறியாத இந்த மனிதனிடம் தெய்வம் தோன்றினால் போதுமே, உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டேனே. கேவலம் இந்த உடலை பிடித்திருக்கும் சிறு உரையை கொடுக்கவா மறுத்து விடுவேன்? இதோ.